அன்பான நண்பர்கள் அனைவரையும் ஆன்மீக தகவல்கள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நான் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான இந்த வருடத்துக்கான கார்த்திகை விரத நாட்கள். வியாழக்கிழமை ஒன்பது ஜனவரி மார்கழி இருபத்தஞ்சு குரோதி வருட கார்த்திகை விரதம். வியாழக்கிழமை ஆறு பிப்ரவரி தை இருபத்தி நாலு குரோதி வருட கார்த்திகை விரதம். புதன்கிழமை அஞ்சு மார்ச் மாசி இருபத்தொன்று குரோதி வருட கார்த்திகை விரதம். செவ்வாய்க்கிழமை ஒன்று ஏப்ரல் பங்குனி பதினெட்டு குரோதி வருட கார்த்திகை விரதம். செவ்வாய்க்கிழமை இருபத்தொன்பது ஏப்ரல் சித்திரை பதினாறு விசுவாசுவ வருட கார்த்திகை விரதம். திங்கட்கிழமை இருபத்தாறு மே வைகாசி பன்னிரண்டு விசுவாசுவ வருட கார்த்திகை விரதம். ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ரெண்டு ஜூன் ஆனி எட்டு விசுவாசுவ வருட கார்த்திகை விரதம். ஞாயிற்றுக்கிழமை இருபது ஜூலை ஆடி நாலு விசுவாசுவ வருட கார்த்திகை விரதம். சனிக்கிழமை பதினாறு ஆகஸ்ட் ஆடி முப்பத்தொன்று விசுவாசுவ வருட கார்த்திகை விரதம். வெள்ளிக்கிழமை பன்னிரண்டு செப்டம்பர் ஆவணி இருபத்தேழு விசுவாசுவ வருட கார்த்திகை விரதம். அந்த அன்று மகாபரணியும் கூட. வெள்ளிக்கிழமை பத்து அக்டோபர் புரட்டாசி இருபத்தி நாலு விசுவாசுவ வருட கார்த்திகை விரதம். வியாழக்கிழமை ஆறு நவம்பர் ஐப்பசி இருபது விசுவாசுவ வருட கார்த்திகை விரதம். புதன்கிழமை மூன்று டிசம்பர் கார்த்திகை பதினேழு விசுவாசுவ வருட கார்த்திகை விரதம். அன்றைய தினமன்று திருவண்ணாமலை மகாஜோதி தரிசனம், திருக்கார்த்திகை தீபம். புதன்கிழமை முப்பத்தொன்று டிசம்பர் மார்கழி பதினாறு விசுவாசுவ வருட கார்த்திகை விரதம். உங்களுக்கு இந்த ஆன்மீக தகவல்கள் சேனல் பிடித்து கொண்டிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் இன்னும் ஒரு தகவல் மூலம் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.